சொல்லு சொல்லு.
எனக்கு இப்பதான் தெரியுது.
என்னங்க
அதுக்கு முன்ன பெரிய பெரிய கம்பெனி இந்த அந்த கம்பெனில இந்த வேசெல்லாம் ஆடிக்கிட்டு போயிருக்கு. அதை பாடி பாடி மென்டல் ஆயிட்டு அது.
மென்டலு மென்டலு அடிங்கம்மா இறவானோ?
யாரு மென்டல? அது உங்க அம்மா இறவானா?
அவன் தான் பைத்தியம் முடிச்சுக்கிறான் கூட.
அவன் தான் பைத்தியம் முடிச்சுக்கிறான். அவ கூட போய் அவளுக்கு யாருமே பிடிச்சிக்கிட்டாங்க.
அவரு ஏற்கனவே புடிச்சிருந்தாங்க. ஆடா சீ போ பாலே.
ஆடா சீ போ போல.
டேய் ஆபரேட்டர், எதனா தள்ளி போடா வாடா.
ஏ ஆபரேட்டர், ஏ எங்கனா தள்ளி போட வாடா.
டேய் எங்க போனானே தெரியலப்பா.
எங்க போனானே தெரியல.
ஏண்டியா என்ன ஊருங்க?
ஏண்டி நீ அடி ஒரு ஏண்டி
ஆறு நேனியா? என்னங்க இது?
இல்ல காந்தபாளையம்.
என்னங்க இது?
நான் உஷாராயிட்டேன். அந்த ஆட்டத்துக்கு நான் வரல.
அந்த இடத்துக்கு நான் வரல.
ஐயோ ராஜா, இரு ராஜா.
ராஜா உன்னை பார்த்து எனக்கு பரிதாபமாகுது போ.
உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்குதுமா. ஆமா, என்னை பார்த்தா இப்ப பரிதாபமா தான் இருக்காரு.
என்ன பார்க்க பரிதாபமா.
என்னங்க வாங்க, பார்த்தா பைத்தியம் பிடிச்சிருக்குது.
என்னம்மா?
அவகிட்ட பேசுனா கூட கூட நம்ம கூட தான் பேச.
புள்ள குடிக்கிறியா?
ஐயோ ஐயோ,
புள்ள தானே? புள்ள நான் தர இருமா, நான் தர இரு.
என்ன தர
ஏய், அதுக்கிட்ட போய் என்ன பேசுவ பின்ன? கம்முனு
பைத்திய காய்ச்சி பைத்திய காய்ச்சி புள்ள தரேன்றியா?
இருந்தா உனக்கு தர மாட்டேன், கம்முனு.
அப்படி எழு தர மாட்டியா?
ஏய், நான் ஆபரேஷன் பண்ணிட்டேன், கம்முனு.
ஐயோ ஆபரேஷன் ஆபரேஷன்
ஆமா, ஆபரேஷன்னா அது குழந்தை பறக்காது இருக்கிறதுக்கு.
குழந்தை பிறகு அது இருக்குதுன்னா
ஐயோ ஐயோ ஐயோ,
சொல்லு மாமா.
ராஜா, வா ராஜா, இப்படி நான் உட்காருமா, அப்படியே உட்காரு.
ராஜா அப்படியே எதுவும் பேசக்கூடாதுன்னா சரிதானா?
எதுவும் பேசக்கூடாதுன்னா சரிதானா? நீ கம்முன்னு இருந்தனா உனக்கு நான் ஃப்ரீ பிஸ்கெட் வாங்கி தரேன்.
நீ கம்முனு இருந்தனா உனக்கு நான் பீ பிஸ்கட் வாங்கி தரேன்.
நான் கேட்டுன்றேன் போ. ஏய், பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குது அந்த அம்மா.
சொல்லுங்க. அழகா இருக்குது பொண்ணு.
என்ன பிரச்சனையோ தெரியல, பாவம் இந்த மாதிரி பைத்தியம் ஆயிட்டு இருக்குது. நமக்கோ ரொம்ப நாளா குழந்தை இல்லை, சரிதானா?
ஆமா.
இந்த மாதிரி இருக்கிறவங்களா ஆதரவு கொடுத்தனா நம்
சொல்லுங்க.
எதில் சேர்த்துக்கிட்டே புரியலையம்மா.
பாவங்க, புத்தி மாறி போயிருக்குது, விடுங்க.
இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ஆதரவு கொடுத்தா கடவுள் புண்ணியத்துல நமக்காவது எப்படியாவது ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆமா ஆமா
அதனால இந்த குழந்தைய பத்திரமா நம்மளே போய் பாதுகாப்போம். குழந்தைக்கு பைத்தியம் பிடிச்சிக்குது, அதனால காட்டுக்கு விறகு வெட்ட வரீங்க இல்லையா?
ஆமா.
எனக்கு இந்த மூலிகை தேவையெல்லாம் தெரியும்.
யோ, இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லு நீ
உனக்கு பிடிச்சாதானே நான் சொல்றதுக்கு.
பைத்தியம் வருது, பைத்தியம் வருது, பைத்தியம் வருது, பூ வருது பைத்தியம், பூ வருது பைத்தியம்,
பைத்தியத்துக்கு இல்லை.
ஓடிவிடு ஓடிவிடு, வராத, வந்தனா மாட்டிக்குவேன்.
பூ வருது பைத்தியம், பூ வருது பைத்தியம்,
வராதடா பூவர்த்தா.
பைத்தியம் வருது.
அவன் வரமாட்டான்.
பையா டே போயிடுற.
ஏ மாமா புள்ள குடு மாமா.
ஐயா ஐயா, என்னங்க அந்த மூலிகளை பறிச்சு இந்த அம்மா கொடுக்கலாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா இந்த பைத்தியம் தெளிய வச்சலாம், சரிதானா?
ஆமா சரிங்க.
இந்த குழந்தை நம்மளே வளர்த்துக்கலாம். ரைட்டா? நீ எங்க போகாத, என் வீட்டுக்கு வரியா?
ராஜா நீ எங்க போகாத, என் வீட்டுக்கு வரியா?
அம்மா ஆமா ஆமா.
போ.
ஐயோ ஐயோ,
போறேன். எந்த
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டும்.
நாங்கள் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட தருமந்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா?
பட்ட வேண்டுமா?
ஊமை தன்னை உண்மையாகி தலைகுனிய வைப்பதா?
வைப்பதா? தலைகுனிய வைப்பதா? இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அவர் சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
இருவருக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பயிரறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மிருக ஜாதி.
மனிதன் என்ற போர்வையே மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்ற நேர்மை என்ற எழுதி வைப்பார்.
ஏட்டிலே எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், நம சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டக்காக போட்டமே பயிர் தின்பதா? கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆளில்லாம பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், எல்லாம் பொய்தான் போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், நம சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இந்த குணபுரி நாட்டிலே கோகிலாவதிக்கு மகனாக அறிவழகன் என பெயர் கொண்டு சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என் தாயை காண வேண்டுமே. அம்மா, மகனே அறிவழகா, உன் ஒரே மகன், ஒப்பற்ற மகன் அறிவழகனை வாழ்த்துங்கள் அம்மா.
சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
அம்மா சாப்பிட்டம்மா.
எழுந்திருப்பா. சாப்பிட்டியா?
அம்மா சாப்பாடு தான்மா, தயிர் தாம்மா, அது கூடவே ஊறுகாய் வச்சிருந்தீங்களே, அது ரொம்ப டேஸ்டா இருந்ததுமா.
என்ன சாப்பிட்ட? தயிர் சாப்பாடு கலந்து வச்சிருந்தனே. அப்படியா? பாருங்கம்மா, என் மகனை பாருங்கம்மா, எவ்வளவு சீக்கிரம் என் ஈடு வளர்ந்துட்டான் பாரு.
அம்மா உங்களை பார்க்க வந்த காரணம் என்ன தெரியுமாம்மா?
என்னப்பா என்ன காரணம்?
நாளைக்கு எனக்கு பள்ளி லீவு அம்மா, அதனால இன்னைக்கு காட்டுக்கு வேட்டையாட போறேம்மா.
ஆடே உதவாங்கவே, காட்டுக்கு வேட்டையாட போறியா?
என்னம்மா? ஆமாம்மா.
என்னப்பா வயசாயிடுச்சு உனக்கு காட்டுக்கு வேட்டைக்கு போறதுக்கு?
ஏம்மா அப்ப நான் சின்ன வயசா இருந்தா இப்ப வளர்ந்து பெரியவன் ஆயிட்டலாமா?
காட்டுல புலி சிங்கலா இருக்கும்டா.
அம்மா நான் தைரியமானம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
அம்மா அம்மா சொன்னா கேட்கணும்.
அம்மா இந்த ஒரே ஒரு முறைம்மா.
சரிடா, உன்னுடைய சந்தோஷம் தான் என்னுடைய சந்தோஷம்.
சரிங்கம்மா.
உனக்காக வாழறேன் நான். இருந்தாலும் கானகத்துக்கு போனோமா வீடு வந்த மாதிரி இருக்கணும், சரியா? பிள்ளைங்களா கூட சேரக்கூடாது.
சரிங்கம்மா, கண்டிப்பா சேர மாட்டேம்மா.
தனிமையில எங்க போனாலும் தனிமையில போகணும், தனிமையில வரணும்.
சரிம்மா, கூட மாட்டேம்மா.
கூட்டாளி கூட கூடாது, பிரச்சனை வச்சு எடுத்துன்னு வரக்கூடாது.
கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனையே எடுத்துட்டு வர மாட்டேன்.
சரி, போயிட்டு வா, புறப்படு.
சரிங்கம்மா, போயிட்டு வரேம்மா. பாய்மா.
சாப்பிட்டு போடா.
சரிம்மா, வந்து சாப்பிட்றேம்மா. பாய்மா. அம்மா
வேட்டையாட போறேன்.
கானகத்துக்கு வேட்டையாட போனோம், இப்படியே போக கூடாது, ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும் அல்லவா?
சித்திரப்பாளா செல்வகுமாரா செல்வமே
சித்திரப்பாளா செல்வகுமாரா கண்மணியோ கண்ணுறங்கா.
சித்திரப்பா செல்வகுமாரா செல்வமே ஆரா மகனே ஆரா என் ஆசை ஆராரோ மகனே
ஆரரிரோ
ஆராரோ மகனே ஆரரிரோ ஆசை குமாரனே.
ஆரரிரோ
எந்த இடத்தில் நீ சென்று வளர்ந்தாலோ,
ஆ
எந்த நீ சென்று வளர்ந்தாலோ நலமுடனே வாழ்ந்திடலாம்.
இடம் தன்னில்
ஆராரோ ஆரா என் ஆசை
ஆராரோ மகனே ஆரரிரோ ஆரரிரோ ஆரரிரோ. புலி புலி
ஐயோ, யாருன்னு தெரியலையே. அம்மா, அம்மா, யாரும்மா நீங்க? என்ன இந்த கோலத்துல இருக்கிறீங்க? என்ன இது? இந்த கானகத்துல யாருன்னே தெரியல, பார்த்ததுக்கு பைத்தியம் போல இருக்கிறாங்க. மகனே மகனே என்ன துரத்திட்டு வராங்களே. சரி, யாருன்னு தெரியல, யாருன்னு தான் பாப்போம்.
மகனே
அம்மா கொஞ்சம் தள்ளிக்கலுங்க. யாரு நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? என்ன பார்த்து எதற்காக மகனே மகனே என்று அழைக்கிறீர்கள்?
ஐயா, உன்னை பார்ப்பதற்கு என் மகனை பார்ப்பது போலவே இருக்கிறது. எனக்கு ஒரு மகன் இருந்தான். என் மகன் இறந்து விட்டானா அல்லது உயிரோ இருக்கின்றானா என்னவென்றே தெரியவில்லை. என் மகன் உயிரோடு இருந்திருந்தால் உன்னை போலவே இருந்திருப்பான். ஆகையால் பிள்ளை பாசம், பிள்ளை பாசம்.
தாயழுதால்
அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம்,
தாயழுதாலே நீ வர, நீ எழுதாயே தாய் வர, என் தேய்பிறை காணும் என் நிலா தேவது உண்டோ என் நிலா, உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட பெத்த போருளை மெல்ல தாங்கிட விழி மூடாதே சின்ன தாயே ராசாவே உள்ளில் தோன்றி.
அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம் அம்மா, அம்மா. உங்களோட மகன் இப்போ உயிரோடு இருக்கிறாரா இல்ல இறந்து விட்டாரா அம்மா?
தெரியவில்லை, தெரியவில்லை அப்பா, தெரியவில்லை.
தெரியவில்லையா?
எந்த நிலையில் இருக்கின்றானோ எப்படி இருக்கின்றானோ? நான் பெற்ற செல்வமே, 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த வயிறு பத்தி எரியுதடா என் கண்ணு. நீ எங்க இருக்கிறாயடா என் ராஜா? உன்னை பெற்றெடுக்கின்ற பொழுது 2 திங்கள் அங்கமெல்லாம் நொந்து. இந்த பாவி நான் பிள்ளையை பெற்றெடுத்த பிள்ளை இல்லாமல் இந்த பாவி நான் தனிமரமா தவிக்கின்றேன் ஐயா. ஆகையால் தான் உன்னை பார்க்கின்ற பொழுது நான் பெற்றெடுத்த பிள்ளையை பார்ப்பது போல் தெரிந்தது ஐயா.
அம்மா, பிள்ளை இல்லாத காரணத்தால் தான் இந்த கோலத்தில் நீங்கள் இருக்கின்றீர்களா? கவலைப்பட வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம். ஒரு காலம் நீங்க இனிமே அழவே கூடாது.
ஆகட்டப்பா,
உங்களுடைய மகன் உயிராக இருக்கும் வேளையில் அவன் எங்கிருக்கிறானோ என்று நான் தேடி சென்று உங்களிடம் உங்கள் மகனை நான் சேர்த்து விடுகிறேன் அம்மா.
ஆகட்டப்பா,
அம்மா, உங்களுக்கு பசி எடுக்கின்றதா?
பசியாக இருக்கின்றது.
எங்க வீடு இங்குதாம்மா பக்கத்துல இருக்கு.
அப்படியா?
வாங்கம்மா, சாப்பாடு போடுறேன், வாங்கம்மா.
என்ன இது? கானகத்துக்கு போய் வரமான்னு சொல்லிட்டு போடா. வேட்டையாட போன புள்ள இன்னும் வீடு வந்து சேரல.
அம்மா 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 அம்மா
மகனே, மகனே, எங்கடா போய் வந்த? இவ்வளவு நேரம் எத்தனை முறை நான் சொல்லியிருக்கேன், போனமா வந்தமான்னு இருக்கிறேன்னு.
அம்மா அம்மா
கொஞ்ச நேரம் எங்கெல்லாம் பதறிச்சு தெரியுமா?
அம்மா, காட்டுக்கு தாம்மா போனேன்.
என்னப்பா?
அங்க போற இடத்துல சிங்கப்புலிலாம் இருந்துச்சு, வேட்டையாட போனோமா.
வேட்டையாட, சிங்கப்புலி வேட்டையாட போனியா?
ஆமா
ஏதாவது மானு கணக்கு பிடிச்சிட்டு வந்தா கூட வீட்டுல வளர்த்துருக்கலாம். அதை போய் வேட்டையாடுவாங்க, அது கடிச்சிரும்டா.
அம்மா, அது இல்லம்மா, நான் வேட்டையாடலாம் இல்லம்மா. பிறகு அங்கு ஒரு பைத்தியம் வந்துச்சுக்கா. ஆமாம்மா, ஆமா, என்னை பார்த்து பைத்தியன்றாங்க, அவங்க ஏதோ பேசுறாங்க.
பைத்தியமா? உன்னை பார்த்து பைத்தியம் சொல்றாங்களா?
ஆமா, அதுக்கப்புறம் அவங்க பசி எடுக்குதுன்னு கேட்டாங்கம்மா.
அடடா, சரி, ஒருவேளை உணவு கொடுக்கணுமா?
அதுவும் இல்லம்மா, என்னை பார்க்கும்போது அவங்க மகனை பாக்குற மாதிரியே இருக்குதுன்னு சொல்றாங்க அம்மா.
ஐயோ, மகனை பார்த்த மாதிரி இருக்காவா?
ஆமாம்மா,
அவங்க பிள்ளை இல்லாதவங்களா இருப்பாங்கடா.
ஆமாம்மா, அவங்களுக்கு மகன் இருக்கின்றானா, இப்போது எங்கதான் இருக்கிறானே தெரியல அப்படின்னு சொல்றாங்கம்மா.
ஆமா ஆமா. சரி, அப்படியா?
இருந்தாலும் நான் ஒரு ஆறுதல் வார்த்தை உரைத்து இங்க அழைச்சிட்டு வந்திருக்கேம்மா.
அப்படியா?
ஆமா,
அந்த அம்மா அழைச்சிட்டு வா, நான் சாதம் ரெடி பண்றேன். அந்த அம்மா
வாங்கம்மா. இங்குதான் எங்க வீடு இருக்கிறது.
அப்படியா?
சிறிது நேரம் இங்கே நில்லுங்கள், என்னுடைய அம்மாவை அழைத்து வருகின்றேன்.
உங்கள் தாய் இருக்கின்றார்களா?
அம்மா, அம்மா, இவங்கள் தான் அம்மா.
மகனே, அம்மா இருக்கட்டும்மா, அம்மா இருக்கட்டும்.
அம்மா வணக்கம் தாய்.
வயசுல பெரியவங்களா இருக்கிறீங்க, நீங்க போய் வணக்கம் வைக்க ஏண்டா? பைத்தியம்னு சொன்னேன், நல்லா தான்டா இருக்காங்க.
அம்மா, நான் பார்க்கும்போது முதல்ல தலையெல்லாம் பூ வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறமா ட்ரெஸ் எல்லாம் கூட வேற மாதிரி தாம்மா இருந்தது.
சரி, அதான் இப்படி பதட்டப்படாதே. உன் வீட்டுல பழுது இருக்குது பாரு, அதை கொண்டு வா போ.
சரிம்மா, எடுத்துட்டு வரேம்மா.
அம்மா, யாருமா நீங்க? எதனால இப்படி இருக்கிறீங்க?
அம்மா,
கானகத்தில் வாழக்கூடிய, கானகத்தில் வாழும் அளவிற்கு உங்களுக்கு என்ன நேர்ந்தது? ஏனம்மா அழுறீங்க? அழாதீங்க, சொல்லுமா.
அம்மா, சொந்த பந்தம் என்று யாரும் இல்லை. தந்தை என்று உரைப்பதற்கு தாய் தந்தை இல்லை. உடன் பிறந்த அண்ணன் தம்பி அக்கா என்று யாரும் இல்லாத அனாதை அம்மா. அம்மா, நான் வாழ்ந்து கண்ட பாவி அம்மா, நான் வாழ்ந்து கண்ட பாவி தாயே. கனகபுரி நாடம்மா எங்களுடைய நாடு.
கனகபுரி நாடா?
ஆமாம்மா. என்னுடைய தாயோ பூக்காரி பொண்ணு. அந்த பொண்ணுக்கு மகளாக பிறந்தவள் தான் இந்த கண்ணகி. அந்த மன்னர் மகாராணி அவர்களிடத்தில் அடைக்கலமாக வேலைக்காரியாக இருந்தவளம்மா நான் வேலைக்காரி.